வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இசைவாணி அத்தைக்காக வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து வாங்குறாங்க. புடவை கடையில் போயிட்டு வாங்கிட்டு அப்படியே அத்தைக்கிட்ட நான் இதை கொடுத்து அவங்க மனசில் வந்து இடம் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுபத்ரா வந்து கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. வந்து பார்த்தா வீடே வந்து என்னது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி ஏகப்பட்ட பொருள்லாம் வந்து இறங்கியிருக்கே அப்படின்னு சொல்லும்போது, உங்களோட மருமக தான் இது எல்லாத்தையும் வந்து செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸ்ரீஜா தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சிந்தாமணி வந்து சொல்கிறாங்க. உங்களோட நிகழ்ச்சியை அவங்க எப்படி கொண்டாடாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப, இல்லை இல்லை நான் ஸ்ரீஜா சொல்லி வரலை, நான் இசைவாணியோட நான் ஒர்க் பண்ணுறவங்க அவங்க கம்பெனியில் அவங்க தான் வர சொல்லி இது எல்லாத்தையும் வந்து பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, சிந்தாமணி தெரிஞ்சால் பேசு, தெரிலனா வாயை திறக்காத, இல்லைனா நம்ம ஸ்ரீஜா கிட்ட தான் ஏகப்பட்ட திறமையெல்லாம் இருக்குது, அவள் தான் இது மாதிரிலாம் செய்வான்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது ராகு வந்து கடுப்பாயிட்டாங்க. சில பேரை நம்புவோம், ஆனால் இந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத போல தான் எப்போதும் இருப்பாங்க. சில பேரை நம்ம நம்பவே மாட்டோம், ஆனால் அவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் தான் ரொம்பவே அன்பு பாசம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். எப்போதுமே என்னை விட்டு கொடுத்து பேசுகிறதே உங்களுக்கு வேலையாச்சு. ராகு, நான் ஒன்றும் மற்றவங்க கிடையாது, உங்களோட ஒய்ஃப், உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். என்ன நம்பி வந்திருக்கியா? நீ எங்கள் அம்மாவை நம்பி வந்திருக்க, எதுவாக இருந்தாலும் எங்கள் அம்மாவை கேளு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீ இது மாதிரிலாம் பேசாதீங்க, அதுக்கப்புறம் அண்ணா அவங்க எப்படி இந்த நிகழ்ச்சியை சந்தோஷமாக ஏற்றுப்பாங்க? சாரிம்மா, அவள் தேவையில்லாமல் திமிரா பேசுகிறா, அதனால தான் எனக்கு என்ன பேசணும் ஏது பேசணும்னு சுத்தமாக தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் எதுவும் பேசலைன்னு சொல்லிட்டு சோபாவில் வந்து உட்காந்துருக்காங்க ராகவ். இசைவாணி மட்டுக்கு வராங்க. அத்தை உங்களுக்காக தான் இது எல்லாத்தையும் வந்து பண்ணலான் இருக்கேன்னு சொல்லி அந்த வாங்கிட்டு வந்த புடவையை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே சுபத்ராக்கு வந்து இல்லைம்மா வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த புடவையை தான் கட்டிட்டு இங்கே கொண்டாட போகிற இடத்துல வந்து நிற்கணும், உங்களுக்காக தான் இது எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம இசைவாணி. உடனே அந்த இடத்துல இவ இது மாதிரி கொடுத்தா நீ ஏதாவது கொடுத்து அசத்த வேணாமா, அதை விட அதிகமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு திருப்பி வந்து மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பீரோவில் இருக்கிற லாக்கரை திறந்து ஒரு நெக்லஸ் வந்து எடுக்கிறாங்க. இதோட ரேட் என்ன தெரியுமா? ஐம்பது லட்சம். என்ன சொல்கிற, ஐம்பது லட்சமா? வேறு வழி இல்லை, இப்போ யார் மனசில் அதிகமாக இடம் பிடிக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இசை அப்படி என்ன செஞ்சிருப்பா, அதை விட நான் பல மடங்கு செஞ்சாதான் இந்த வீட்டுக்கு நான் தான் என்றைக்குமே நம்பர் ஒன் இடத்துல இருக்கணும். அது அந்த இடம் எனக்கு இருந்தால் மட்டும்தான் என்னால் எதையும் சாதிக்க முடியும். இந்த பொருள் மேலெல்லாம் எனக்கு ஆசையே கிடையாது, எனக்கு இருக்கிற ஆசையே இந்த குடும்பம் தான், எதுக்காக வந்திருக்கேன்னு உனக்கே தெரியும் இல்லைன்னு சொல்லிட்டு கேவலமாக யோசிச்சுட்டு அவங்க மட்டுக்கு கீழே இறங்கி வராங்க. சரிம்மா, மருமக முத முதல்ல வந்து கொடுத்துருக்கா, அதை ஏற்றுக்கிறது தாம்மா நல்லது. ஆமாம்மா, இசைவாணி அக்கா இந்த பொருளை வந்து வாங்கி கொடுக்குறாங்கன்னா நிச்சயம் அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், கண்டிப்பாக நீ ஏற்றுக்குமா அப்படின்னு சொல்லி அண்ணி பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
விஷாலும் நீங்களும் ஜோடியாக வந்து கொடுங்க, கொடுத்தீங்கன்னா அம்மா வந்து கண்டிப்பாக வாங்கிப்பாங்கன்னு அவங்க அப்பா வந்து சொன்னோன்னே இப்போ வாங்கன்னு சொல்லி விஷாலும் வேறு வழி இல்லாமல் ஜோடியாக நின்று சுபத்ராவுக்கு வந்து அவங்க வாங்கிட்டு வந்ததை கிஃப்ட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம சுபத்ரா. உடனே கீழே இறங்கி வராங்க. ஸ்ரீஜா, அத்தை நானும் உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன், பரவாயில்லையே, இன்றைக்கி என்ன இவ்வளோவெல்லாம் நல்லதெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது, நீ எங்கம்மா போன, நான் ஆல்ரெடியே வந்து வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. வாங்கி வச்சிட்டிங்களா ராகு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக போய் அத்தைக்கிட்ட வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் சாதாரண புடவையை தான் வாங்கிட்டு வந்திருக்கா, நான் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி இசையை மட்டம் தட்டி பேசுகிறாங்க. உடனே சுபத்ராவுக்கு லைட்டாக வந்து கோவம் வருது. இருப்பினும் வந்து எதுவும் காட்டலை. அப்படியே வந்து ராகு வராங்க. இந்தாங்க அத்தை, உங்களுக்காக வாங்கினதை எல்லாரும் முன்னாடியும் நீங்களே திறந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொன்னால் ஒரு வைர நெக்லஸ் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த உடனே ஒட்டுமொத்த குடும்பமும் ஆச்சரியப்படுறாங்க. இருப்பினும் சுபத்ரா வந்து புடவை வாங்கினப்ப எப்படி சந்தோஷப்பட்டாங்களோ அதே மாதிரி தான் இதுக்கும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. கேஷுவலாக கீழே இறங்கி வச்சுட்டாங்க. பார்த்தீங்களாமா, ரெண்டு அண்ணிகளும் உன் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்கன்னு அப்படின்னு சொல்கிறப்ப சிந்தாமணி வந்து தேவையில்லாதெல்லாம் வந்து பேசி சண்டை இழுக்கணுன்னே பேசிகிட்டு இருக்காங்க. இசை சாதாரண ஒரு புடவை வாங்கி கொடுத்துருக்கா, ஆனால் ஸ்ரீஜா நகையே வாங்கி கொடுத்துருக்கா. இப்போ நகை விற்கிற விலைக்கு எவ்வளோ பெரிய மனசு ஸ்ரீஜாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சுபத்ரா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவளால் இதெல்லாம் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது விஷால் வந்து கேட்குறாங்க, ஏய் என்கிட்ட சொல்லியிருந்தா நம்மளும் இது மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல, நீ மட்டும் எதுக்காக போகிற, இதெல்லாம் தேவையா உனக்கு, நீ நல்லது செய்யணும்னு நினச்சி பண்ணுற, ஆனால் அத்தை வந்து எப்போதுமே இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி விஷால் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க நம்ம இசைக்கு. அவங்களால என்ன முடியுதோ வாங்கிட்டு வராங்க. நான் எதையும் தப்புன்னெலாம் சொல்லலப்பா, ரெண்டு பேரும் கொடுத்த பொருள் இருந்துச்சுன்னா அதுவும் ஒரே ஒருத்தருக்கு கொடுக்கும்போது நம்ம இது மாதிரி பேச தானே செய்வோம். இதெல்லாம் வந்து யதார்த்தம்ப்பா, நான் ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்லாம் நினைக்கவே இல்லை, எனக்கு தோணுனதை நான் சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சிந்தாமணி அமைதியாயிரு, ரெண்டு மருமகளும் ஒன்று தான், ரெண்டு மருமகளும் அத்தைக்கு கொடுக்கணும்னு நினச்சது தான் இப்போ முக்கியம் தவிர யார் என்ன கொடுத்தாங்க, இவங்க இவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்ததுனால சிந்தாமணி வந்து நீ ஸ்ரீஜாவை உயர்வாக பேசணும், இசையை வந்து கம்மியாக வாங்கி கொடுத்ததுனால இசையை மட்டமாக தட்டணும்லாம் பேசவே கூடாது. ரெண்டு பேரோட குணத்தை தான் இங்கே நிற்கிது, அது என்றைக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்கிறது தான் குடும்பத்துக்கு நல்லது. தேவையில்லாமல் சண்டை மூட்டணும்னு பேசிக்கிட்டு இருக்காத, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே சரிண்ணா நான்லாம் அப்படியெல்லாம் எதுவும் பேசலை, உனக்கு பிடிக்காத விஷயத்த நான் ஏதாவது பேசியிருக்கேனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே பார்த்துக்கிட்டே இருக்காங்க சுபத்ரா. இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏகப்பட்ட ஈவெண்ட்டெல்லாம் இன்றைக்கி வைக்க போகிறோம், அது எல்லாத்துக்கும் நம்ம பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்குமா அப்படின்னு சொல்லி சுபத்ரா வேண்டாங்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு, அத்தை நம்ம ஒன்றும் பெருசாலாம் பண்ண போகிறதில்ல, ஒரு முப்பது நாற்பது பேரை கூப்பிட்டு கெட் டுகெதர் மாதிரி உங்களுக்கு நிகழ்ச்சி நடந்திருக்குங்கிற விஷயத்த நம்ம எல்லோரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம், அதே மாதிரி இந்த சந்தோஷத்தை நம்ம அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்தலாம். சும்மா ஜாலியாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் மற்றவங்களுக்காக இந்த ஃபங்க்ஷன்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நமக்கான இதை நம்ம செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்லேயும் அடிக்கடி மனஸ்தாபம்லாம் வருது, அது எல்லாம் வந்து போயிடும். குடும்பம்னா எப்படி இருக்கணும்னு நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் அத்தை. தேவையில்லாமல் வந்து வேண்டான்னு சொல்லி எல்லாருக்கும் கஷ்டத்தை ஏற்படுத்தாதீங்க. இது எங்களுக்கான டே. இந்த டேவை நாங்கள் எப்படி வந்து என்ஜாய் பண்ணுறோன்னு நாங்கள் தான் சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொன்னோன்னே அத்தைக்கே வந்து ஆர்டர் போடுற அளவுக்கு வந்துட்டியான்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க. அத்தை என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்கும், அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு நம்மளும் பார்க்கணுமா, கண்ணை மூடிட்டு அதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்னோன்னே கரெக்டு, இசை சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லி நம்ம சிந்தாமணியோட அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சிந்தாமணி நீ பேசாமல் அமைதியாக இருக்கியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, என் முடிவு தான் என் மருமகன் வந்து கேட்பான். அப்படி இருக்கும்போது நான் எதுக்காகவும் எதுவும் பேச முடியாது, என்னோடய ஆசை மருமகளை கேட்பியா மாட்டியான்னு சுபத்ராவோட மாமியார் வந்து கேட்ட உடனே, சரி அத்தை உங்கள் விருப்பமே என் விருப்பம், நான் சொன்னால் கேட்குறா, இசை சொன்னால் கேட்கலன்னா என்ன, வேறு வழி இல்லை, அதனால் இப்போ வேணால் ரெண்டு பேரும் இப்படி இருக்கலாம், கூடிய சீக்கிரம் வந்து ஒற்றுமையாக ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சே நான் வந்து எவ்வளோ பெரிய நெக்லஸ் எல்லாம் கொடுத்தேன், எனக்கு உயர்வு கிடைக்குன்னு பார்த்தா விஷாலோட அப்பா இப்படியெல்லாம் பண்ணிட்டாரு. கொடுக்கறது மனசு தான் முக்கியம், என்ன கொடுத்தாங்கன்னு முக்கியம் இல்லைன்னு இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த விஷயத்தை நம்ம வேற மாதிரி வந்து கொண்டு போகணுன்னு ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் யோசிக்கிறாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் வந்து முன்ன நின்று ஏற்பாடு பண்ணுறது யார்? நம்ம இசைவாணி தான். அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஒரு அவப்பேர் உண்டாக்குற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு சூழ்ச்சி செஞ்சே ஆகணும் இந்த நிகழ்ச்சியில். விஷால் வேற இப்போ சாதகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான் இசைவாணிக்கு, அது சரியே வராது, ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.